Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vegetable biryani தான் வந்து குக்கரில் ரெடி பண்ணேன். அதுக்கு தேவையான காய்கறி மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். பீன்ஸு, கேரட் இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு பீன்ஸு, கேரட் வந்து ரெண்டு கேரட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக, இது வந்து பட்டை, கிராம்பு, கல்பாசி பூ, ஸ்டார் பூ கொஞ்சம், பிரியாணி இலை இதெல்லாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் சூடானதும் அந்த பட்டை, கிராம்பு அந்த அந்த பொருட்கள் எல்லாத்தையும் அதில் போட்டுறணும். போட்டு டக்குன்னு வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வணங்கணும். லைட்டாக வந்து இது கூட சால்ட்டு சேர்த்தோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும் வெங்காயம் வந்து. அதன் பிறகு வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதும் தக்காளி வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி வ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக திரும்ப சால்ட்டு ஒரு பிஞ்சு சேர்த்தோன்னா ஓரளவுக்கு வந்து தக்காளியும் கொஞ்சம் நல்லா இந்த பதத்துக்கு வெந்து வந்துடும். அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நமக்கு அடியில் லைட்டாக பிடிக்கும் ஹை ஃப்ளேமில் இருந்தால். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு அப்படின்னாக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். நான் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிட்டேன். அது கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வணங்க விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி மசாலா கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், இது எல்லாம் தேவைக்கேற்ப சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கேர்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து புதினா கொத்தமல்லியை வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் அதை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் இது கூட எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பன் ஊற வச்சுருந்தேன். சோயா பன் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஃபில்ட்ரு பண்ணி அது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. ரைஸ் வந்து நார்மல் பொன்னி ரைஸ் தான் நான் எப்போவுமே எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் நார்மல் பொன்னி ரைஸு. அதை வந்து நல்லா ஒரு த்ரீ த்ரீ டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரைஸை வந்து சேர்க்கணும். ஸோ நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருந்தேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு ஒரு மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ண வேண்டிதான். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா இருந்தது. குக்கரில் வந்து நான் எப்போவுமே வந்து விசில் எடுத்துட்டு டக்குன்னு இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஏன்னா குக்கரோட ஹீட்டில் வந்து டக்குன்னு கொஞ்சம் குழஞ்சிடும், அது நார்மல் பொன்னி ரைஸ் அப்படின்றனால. அந்த ச பாத்திரத்துக்கு மாற்றிட்டோன்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூடாக சா சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.